Tamil சினிமாவில் பிரபலமான காமெடி அப்புறம் குணச்சித்திர நடிகராக வலம் வரக்கூடிய காளி வெங்கட் வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான திரையுலகத்தை சேர்ந்தவங்களும் பிரபலங்களும் அவங்களோட இரங்கல் மற்றும் ஆறுதல் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதோட விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் காமெடி அப்புறம் குணச்சித்திர நடிகராக வலம் வரக்கூடிய காளி வெங்கட் ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துல இருந்தே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களாக பல கதாபாத்திரம் நடித்து மக்கள்கிட்ட ஃபேமஸ் ஆயிருக்காரு. விஜய், அஜித் மாதிரி பல முன்னணி ஹீரோட நடிச்சிருக்கூடிய இவர் கடந்த வருஷம் மட்டும் எட்டு படங்கள் நடிச்சிருக்காராம். அதில் அட்லி தயாரித்த பேபி ஜான் அப்படிங்கிற படம் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய படம். இந்த நிலையில் காளி வெங்கட் வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. இந்த செய்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான திரைப்பிரபலங்கள் நேரில் போயிட்டும் ஃபோன் மூலியமாகவும் அவங்களோட இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, நடிகர் காளி வெங்கட் அவர்களோட தாயாராக இருக்கக்கூடிய விஜயலட்சுமி அப்படிங்கிறவங்க இப்போ காலமாக இருக்காங்களாம். இந்த ஒரு விஷயந்தான் இப்போ திரையுலகத்தில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. கடந்த சில வருஷங்களாகவே உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்து சிகிச்சை இருந்த இவங்க இப்போ ரீசெண்டாக நேற்று ஈவினிங் இறந்து போனதாகவும் அவங்களுக்கு வயசு எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது. காளி வெங்கட் தாயார் மறைவுக்கு அப்புறமா திரையுலகத்தை சேர்ந்தவங்க பல பேர் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் இரங்கல் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. காளி வெங்கட்டோட தாயார் விஜயலட்சுமி அவங்களோட இறுதி ஊர்வலம் இன்றைக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தெரிவிச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே காளி வெங்கட் மேலே அவங்க அம்மா ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருந்திருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் பையன் சினிமாவில் பெரியாளாக வருவான் அப்படிங்கிற மாதிரியும் காத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி காத்துட்டு இருந்திருக்க தாயாருக்கு காளி வெங்கட் உண்மையாகவே பெருமை சேர்க்கிற விதமாக பல படங்கள் நடித்து பல விருதுகளை வாங்கி அவங்க அம்மாவை கௌரவிச்சு வந்திருக்காரு. சொல்லப்போனால் எழுபத்தி ரெண்டு வயசு ஆகக்கூடிய அவங்க அம்மாவுக்கு கடந்த சில மாதங்களாகவே பல ட்ரீட்மெண்ட் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் இவர் தான் ஏற்று நடத்திருக்காரு. ஆனால் எந்த விதமான சிகிச்சையும் பலனளிக்காமல் இப்போ வயது மூப்பு காரணமாக அவங்க இறந்து போன விஷயம் பல பேர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா சௌந்தர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. கடந்த மாதம் நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் சீசன் எயிட்டோட கிராண்ட் ஃபினாலேல முத்துக்குமரன் டைட்டில் அறிவிக்கப்பட்டார். சௌந்தர்யா செகண்ட் பிளேஸ் வந்திருந்தாங்க. அப்படிப்பட்ட சௌந்தர்யா பிக் பாஸ்க்கு முன்னாடி பல வெப்சீரிஸ் நடிச்சிருந்தாங்க. அந்த வெப்சீரிஸும் வெளியாக இருந்துச்சு. இப்போ பிக் பாஸ்க்கு அப்புறமா எக்கச்சக்கமான பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு சௌந்தர்யா ரொம்ப பிஸியாகவே இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். கூடிய சீக்கிரம் பிக் பாஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆக போகுது. அது சம்பந்தமான ப்ரோமோஸ் அண்ட் வீடியோஸை பார்த்துருப்போம். இந்த நிலையில் விஜய் டிவியில் ஒரு பிரபலமான ஆங்கராக இருக்கக்கூடிய மாகாப்பா தொகுத்து வழங்கக்கூடிய கம்பெனின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அந்த கம்பெனி ஷோவில் ஒரு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக ஒரு ஒன் ஆஃப் the ஒரு சீஃப் கெஸ்ட்டாக சௌந்தர்யா அவங்க கலந்துருக்காங்களாம். அந்த கம்பெனி ஷோவுக்கான ஷூட்டிங் அப்போ மாகாப்பா கூடயும் பல பிரபலங்கள் கூடயும் சௌந்தர்யா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னதான் பிக் பாஸ் முடிஞ்சு வெளில வந்தாலும் சௌந்தர்யா ஆக்டிவாக இல்லை அப்படின்னு நினச்சாலும் அவங்கள பற்றியான போஸ்ட் வரும்போது ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த ரெண்டு நியூஸ் பற்றியான உங்களை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.